ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to Future Academy. உங்களுக்கு அக்ரி ரிலேட்டடான அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா விதமான அப்டேட்டும் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம T N A U and Annamalai University two thousand twenty five twenty சிக்ஸோட rank list வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அது எப்படி நம்ம செக் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. எப்படி ப்ராசஸ் பண்ணி போய் ரேங்க் லிஸ்ட் பார்க்கறது அப்படின்னு பார்த்தலாம். T N A U Annamalai University Faculties of Agriculture உங்களுக்கு யூஜியோட two thousand twenty five twenty சிக்ஸ்க்கான rank list release பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கிளிக் here கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக இப்போ நியூன்னு சொல்லி வந்திருக்கு பார்த்தீங்களா, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி ரேங்க் லிஸ்ட்னு சொல்லிட்டு வியூ ரேங்க் லிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் போயிட்டு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கீழே ஸ்க்ரீனில் பாருங்கள், ஜென்ரல் ரேங்கிங் ப்ரொஃபஷனல் அப்படின்னு சொல்லியிருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா அதிலே கீழே ex service man quota, and then பார்த்தீங்க அடுத்தது டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஸ்டூடெண்ட்ஸ் கோட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் பர்சன் கோட்டா அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேங்க் லிஸ்ட்டும் வந்து ப்ரொஃபஷனல் விட்டுருக்காங்க. அதே மாதிரி வொக்கேஷனல் ஸ்ட்ரீமில் படிச்சிருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸுக்கான ரேங்க் லிஸ்ட்டும் விட்டுருக்கோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஸ்காலர்ஷிப்ஸ் கோட்டா எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஜென்ரல் ரேங்கிங் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். General ranking two thousand twenty five twenty சிக்ஸ்க்கான general ranking, உங்களோட நேமும் நீங்கள் எந்த பிளேஸில் இருக்கீங்க, உங்களோட கம்யூனிட்டி ரேங்க் என்ன அப்படிங்கிறதும் நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட மேலே சர்ச்சில் கூட உங்களோட டீட்டெயிலாக உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் போட்டிங்க அப்படின்னாவே நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஷோ பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? டோட்டலாக இப்போ இரநூறாவது ரேங்க் அப்படின்னா இரநூறாவது ரேங்க்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏழு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அதுலேயும் உங்களோட கம்யூனிட்டி வைஸில் நீங்கள் எந்த பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது அப்படியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஜென்ரல் ரேங்கிங். அதே மாதிரி ப்ரீமியம், அதாவது எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் பார்த்தீங்கோங்க, அதில் உங்களோட ரேங்கிங் எந்த பிளேஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயில்டாக சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். டோட்டலாக அறுநூத்தி நாற்பத்தெட்டு பேஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதில் உங்களோட ரேங்கிங் எத்தனாவது பிளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிற சொல்லலாம். Tamil Nadu Agriculture University and Annamalai University அப்ளிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இதே மாதிரி எல்லா விதமான அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.